தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் விஜய் கட்சியில் இணைகின்றார். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் விஜய் கட்சியில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செங்கோட்டையன் அதிமுகவில் இணைந்து விட்டார். தற்பொழுது ஓபிஎஸ் அதிமுகவில் டிசம்பர் ஐந்தாம் தேதி இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக தற்போது இருப்பவர் கே பி முனுசாமி. இவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர். கிருஷ்ணகிரியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு ஒரு முறை தேர்வு செய்யப்பட்டவர். காவேரிப்பட்டினத்தில் பேரூராட்சி செயலாளராக இருந்து மாவட்ட செயலாளராக பதவி உயர்ந்தவர். காவேரிப்பட்டினம் தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக மூன்றாண்டு காலம் பதவி வகித்தவர். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பின்னால் அணிவகுக்கின்றார். தற்பொழுது அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக கே பி முனுசாமி உள்ளார். இந்த சூழ்நிலையில் கே பி முனுசாமி தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. அவர் தன்னுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. தமிழக வெற்றி கழகம் சார்பில் காவேரிப்பட்டினத்தில் போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது. அவருக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் உரிய மரியாதை அளிக்கப்படும் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் கட்சியின் முக்கிய தலைவர்களுடன் கே பி முனுசாமி ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரே தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ள செய்தி அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது.